இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி உங்கள் அனைவரையும் இந்த கூட்டத்திற்கு வரவேற்று மகிழ்கிறேன். மக்கள், நீங்க நிறைய கூட்டங்கள் பார்த்துருப்பீங்க, மற்ற கட்சி கூட்டங்கள், அரசியல் கூட்டங்கள், எல்லா கூட்டமும் பார்த்துருப்பீங்க. அந்த கூட்டங்கள் மாதிரி நாம் தமிழர் கட்சி கூட்டம் இல்லை. இது முற்றிலும் மாறுபட்டது. அந்த கட்சி கூட்டங்கள் எல்லாம் ஆடல் பாடலுடன் தொடங்கும். எங்கள் கட்சி கூட்டம் அகவணத்துடன் வணக்கத்துடன் தொடங்கும். அங்கே போனால் கோற்றும் கோழி பிரியாணியும் கிடைக்கும், இங்கே வந்தால் கொள்கைகளும் கோட்பாடுகளும் கிடைக்கும். அது பணத்திற்காக கூடும் கூட்டம், இது இந்த தமிழ் இனத்திற்காக கூடும் கூட்டம். ரொம்ப முக்கியமா சொந்த கட்சி பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாம இடுப்புகள் அங்கே கிள்ளப்படும். இங்கே எந்த பெண்கள் வந்தாலும் விரல் நுனி கூட தொடாமல் படாமல் பாதுகாக்கப்படும். இதுதான் நாம் தமிழர் கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் இருக்கிற வித்தியாசம். தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதத்திற்கு மேலாக இருக்கும்போதே திரு ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஐயா எடப்பாடி அவர்களும் அங்கங்கே அங்கங்கே மக்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இவர்களெல்லாம் எப்படி தேர்தலை சந்திச்சாங்கன்னு தெரியுங்களா? கடைசி ரெண்டு நாள் தான் இவர்களோட பெரும் நம்பிக்கையே. இந்த நேரத்துக்கு போவாங்க, மாலை ஏழு மணிக்கு மேலே போய் எல்லாம் கரண்ட்டை கட் பண்ணிட்டு வீட்டுக்கு ஓட்டுக்கு ஐநூறுரூவா, எத்தனை பேருமா, நாலு பேரா, ரெண்டாயிரத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இவர்கள் வெறும் ஐநூறையும் ஆயிரத்தையும் நம்பிதான் இத்தனை ஆண்டு காலம் வென்று வந்திருக்காங்க. ஆனால் இந்த முறை இவர்கள் ஒரு எட்டு எட்டு மாதத்துக்கு முன்னாடியே இந்த வேலைகளை தொடங்கி மக்களை போய் சந்திக்கணும் அப்படின்னு சந்திச்சுட்டு வராங்க. இது உண்மையாலுமே அவர்கள் மனதில் உதித்த கருத்தா? ஆமாம் என்றால் மேலும் நாம் ஏமாற்றப்படுகிறோம், ஏமாந்து கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். ஒரு அரசியல் கட்சி தலைவர் நான்கரை ஆண்டு காலமாக மேடை மேடையாக சென்று ஒவ்வொரு மக்கள் பிரச்சனையிலும் கலந்து கொண்டு இதுதான் மக்கள் பிரச்சனை என்று கண்டுபிடித்து இதற்கு தீர்வு இதுதான், இப்படித்தான் இந்த பிரச்சனையை கையாள வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைக்கும் சென்று மக்களை எஜுகேட் செய்து அவர்களுக்கு அரசியல் அறிவூட்டி எது மக்கள் பிரச்சனை, எதற்காக அவர்கள் போராட வேண்டும், போராட மக்கள் கூட நான் இருப்பேன் என்ற உறுதியை கொடுத்ததின் பேரில் தான் இனி ஐநூறு கொடுத்தாலும் ஆயிரம் கொடுத்தாலும் ரெண்டாயிரம் கொடுத்தாலும் ஐயாயிரமே கொடுத்தாலும் இந்த மக்கள் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள். அவர்களை நேரில் சென்று அவர்களை பிரச்சனைகளை பேச பேசினால் மட்டுமே வாக்குகள் கிடைக்கும் என்று இவர்கள் போகிறார்கள். போக வைத்தவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள்.
அப்படி இவங்க போய் மக்களை சந்திக்கும் போதும் கூட மக்கள் பிரச்சனைகளை பேசுறாங்களா, இல்ல வரக்கூடிய காலங்கள்ல இந்த பிரச்சனைகள் இல்லாம இருக்கிறதுக்காக ஏதாவது பேசுறாங்கன்னு பார்த்தா இல்ல. அவர் போய் அவர்கள் பஸ்ல போறேங்கிறாரு, இவர் அவர் ஹெலிகாப்டர்ல கூட போறேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதுதான் இவர்களோட லட்சணம். சரி, அவர் ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாருங்க, நான் வந்தா என்னுடைய தமிழ்நாட்டு பெண் பிள்ளைகளை ஆயிரத்திற்கும் ஐநூறுக்கும் கையேந்த வைக்காமல் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு அவர்களை பாதுகாப்பை உறுதி செய்வேன்னு ஐயா எடப்பாடி பேசியிருந்தாருன்னா ஏதோ நம்ம அவரை நம்பலாம். அவர் ஆயிரம் கொடுத்தா நான் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்குறேன் அப்படின்னா எவன் அப்ப வீட்ட காசு எடுத்து எவன் கொடுக்கறது? ஏற்கனவே தமிழ்நாட்டின் கடன் ஒன்பது லட்சம் கோடி. மார்ச் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது ஒன்பதரை லட்சம் கோடியாக உயரும் என்று சொல்றாங்க. அப்ப மீண்டும் இந்த அதிமுக ஆட்சிக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தால் அந்த காசெல்லாம் எங்கிருந்து வரும்? மீண்டும் இவர்கள் கடன் வாங்குவாங்க. ஏற்கனவே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால அதிக கடன் வாங்குவதில் முதலிடம் பெற்றிருக்கிறது நம்ம திராவிட மாடல் ஆட்சி தான், தமிழ்நாடு தான். மேலும் இவர்கள் ஐநூறு ரூபாயை கூட்டி கொடுத்து இவர்கள் இவர்களோட சொத்துல இருந்து கொடுக்க போறாங்களா? எல்லாமே தமிழ்நாட்டு மக்களோட தலையில தான் இந்த கடன் எல்லாம் ஏறும். அதனால அவர் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, இவர் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாருன்னு தயவு செய்து இந்த தடவை ஏமாறாதீர்கள். ஓரணியில் தமிழ்நாடுன்ட்டு வராரு. ஏற்கனவே தமிழ்நாடு ஓரணியில் தாங்க இருக்கு. உங்களுக்கு தாங்க எந்த விஷயமே தெரியறது இல்ல. கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, லஞ்சம், ஊழல், வரதட்சணை கொடுமை, லாக்அப் மரணங்கள் எல்லாமே ஓரணியில தான் போயிட்டு இருக்கு. முதலமைச்சரா இருக்கிற உங்களுக்கு எதுவுமே தெரியறது இல்ல. இந்த நாட்டை எப்படி ஆளணும்னு தெரியறது இல்ல. உங்களுக்கு ஒண்ணுமே புரியறது இல்ல. ஏற்கனவே ஓரணியில் இருக்கிறத நீங்க வந்து என்ன அணிய சேர்க்க போறீங்கன்னு எங்களுக்கே தெரியல. எங்க திரும்பினாலும் பாலியல் வன்கொடுமைகள். திருவள்ளூர்ல பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு பெண்ணை ஒரு வடநாட்டுக்காரன் பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டான். அவனை இன்னும் பிடிக்க முடியல. மூணு தனிப்படை அமைச்சு. ஏன்னா இது வடநாட்டுக்காரர்களுக்கு, வெளி மாநிலங்களில் இருந்து வருபவர்களுக்கு இன்னர் லைன் பர்மிட் என்கின்ற உள்நுழைவு சீட்டை அமல்படுத்தி அவர்களோட உள்ள வரானா தமிழ்நாட்டுக்குள்ள பேரை வாங்க, ஊரை வாங்க, ஆதார் என்ன வாங்க, ஆதார் ஜெராக்ஸ் வாங்குன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி இந்த ஐந்தாண்டுகளாக தொடர்ச்சியா வலியுறுத்துது. எதையும் கண்டுக்கிறது இல்ல. திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி வர்றானுங்க, பூராத்தி தூக்குறானுங்க, பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க, கொலை செய்யறாங்க, எல்லா வகையான குற்றத்தையும் செய்துவிட்டு அவர்கள் மாநிலத்துக்கு தப்பி ஓடி விடுகிறார். எப்படி போய் தேடுவது? எங்கு போய் அவர்களை பிடிப்பது?
அதனால எந்த விடயத்திலும் அக்கறையற்ற ஒரு அரசாக தான் இந்த அரசு இருக்குது. சென்ற ஆண்டு நூத்தி முப்பத்தி ஏழு பாலியல் வன்கொடுமை புகார்கள் பதிவாயிருக்கு. இந்த ஆண்டு நூத்தி நாற்பத்தி எட்டு புகார்களாக அது அதிகரிச்சிருக்கு. போக்சோ வழக்குகள் சென்ற ஆண்டு எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது போக்சோ வழக்குகள் பதிவான இடத்துல இந்த ஆண்டு ஆயிரத்தி எழுபது போக்சோ வழக்குகள் பதிவாயிருக்கு. இதை வேற பெரிய பெருமையா பேசுறாங்க. நாங்க விழிப்புணர்வு கொடுத்துதான் இந்த போக்சோ வழக்குகள்லாம் பெண்கள் பயமில்லாம வந்து இங்க பதிவு செய்யறாங்க அப்படின்னு. இதை சொல்றதுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு? நாக்கள கூசலையா? நியாயப்படி பார்த்தால் எட்நூத்தி எழுபத்தி ஆறு போக்சோ வழக்குகளை நாங்கள் நானூறாக, நாங்கள் முன்னூறாக, இருநூறாக குறைத்து பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திருக்கோம் என்று சொல்ல வேண்டிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பரவாயில்ல, வழக்கு கொடுக்க பெண்கள் துணிஞ்சு வராங்க. ஒரு வெக்கங்கெட்ட ஆட்சியின் கீழே நம்ம அமர்ந்து உட்கார்ந்துருக்கோம். இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் நீங்க. வரதட்சணை கொடுமைகள் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் வரதட்சணையால இறந்திருக்கிறாங்க. ரிதன்யா போன்ற இனி எந்த ரிதன்யாக்களும் வரக்கூடாது என்கின்ற உறுதியை இந்த தமிழ்நாடு அரசு கொடுக்கணும். அந்த குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனையை அவங்க கொடுக்கணும். இப்ப வரைக்கும் ரிதன்யா வழக்குல வரதட்சணை கொடுமை, பாலியல் வன்புணர்வுக்கு வழக்குகள் பதியப்படலைன்னு சொல்றாங்க. அரசியல் அழுத்தத்தை வைத்து அந்த குற்றவாளிகளுக்கு மிக சாதாரண கேஸ் தான் போட்டிருக்கிறாங்க. அதை உடனடியாக அரசு உறுதி செய்ய வேண்டும். இந்த காவல்துறை வந்து முதல்லலாம் ஸ்காட்லாந்து யார்டுன்னு சொல்லி பெரிய பெருமை பேசுவாங்க. தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானது. ஆனா இன்னைக்கு மானங்கெட்ட இனமானது தமிழ்நாடு காவல்துறை. காவல்துறையா நான் காக்கி சட்டையை போட்டா நான் என்ன வேணாலும் செய்யலாங்கிற திமிரிலே அஜித் குமார் கொல்லப்பட்டார். அதே போல மதுரையில காமராஜபுரம்ங்கிற ஒரு இடத்துல ஒரு காவலர் தினமும் குடித்து சென்று அங்க இருக்கிற பெண்களை நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோன்னு துன்புறுத்துவதாக நம்ம செய்தி கேள்விப்படுறோம். இன்னொரு டிஎஸ்பி, சாதாரண இல்ல, டிஎஸ்பிக்கே அவர் போய் ஒரு மதுபான க இதுல பார்ல போய் அவர் வந்து ப எல்லாத்தையும் பிடிச்சிட்டாரு, அங்க வந்து இல்லீகலா வித்துட்டு இருந்த சரக்கையெல்லாம் பிடிச்சிட்டாருன்னு சொல்லி அவரை சஸ்பெண்ட் பண்ணி சுந்தரேசங்கிற டிஎஸ்பி அவர் வந்து இப்போ அவரை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணி நீங்க வந்து பேட்டி கொடுத்துட்டீங்க ஊடகத்தின் முன்பு எல்லாம் சொல்லி அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு கூட ஒரு சப்போர்ட் இல்லை இங்க. அதனால காவல்துறையின் இருண்ட காலம் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்குமான இந்த பொம்மை முதலமைச்சரின் ஆட்சி தான். இந்த லட்சணத்துல திருடி திருடி திருட்டிலே ஊறி திருட்டையே தின்னு திருட்டையே குடிச்ச இந்த திருட்டு திராவிட கும்பல், அதை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா சொல்றாரு, காமராஜர் இறக்கும் தருவாயில் கருணாநிதியை கூப்பிட்டாராமா, அவருக்கு ஐய பிடிச்சிட்டு இந்த நாட்டையும் இந்த ஜனநாயகத்தையும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். யாரு? கருணாநிதியா? என்னையா சொல்றீங்க? சொல்றதுல ஒரு நியாயம் வேண்டாமா?
முன்பெல்லாம் எருமை தோள்களையே மட்டுமே ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தவர்கள் எருமையே ஏற்றுமதி செய்கிறார்கள். காமராஜர் வெளிநாடு போன பயணத்தை விமர்சித்தவர் கருணாநிதி. இவர் ரொம்ப காமராஜருக்கு பெருமை சேர்த்துருவார், இவர் நல்லது செஞ்சிட்டாரா? ஒரு தங்கும் இடத்துல போய் பயணியர் விடுதியில தங்குறாருங்க காமராஜர். அப்பாவோ அந்த அறைக்குள்ள அவருக்கு காத்து பத்தலைன்னு சொல்லி ஒரு மரத்தடியில அவர் கட்டல் போட்டு படுக்கிறார். அடுத்த நாள் அதை கேள்விப்பட்ட கருணாநிதி உடனடியாக எல்லா பயணியர் விடுதிக்கும் குளிரூட்டி வேணும் அப்படின்னு சொல்லி எல்லா பய குளிரூட்டியை வைக்கிறார். ஏன்னா இவரும் இவரது அமைச்சர்களும் மறுபடியும் அங்கெல்லாம் போனா அது தேவைப்படும் அப்படிங்கிறதுனால குளிரூட்டி வச்சார். ஐயா காமராஜருக்காக அந்த குளிரூட்டி வைக்கப்படவில்லை. ஏற்கனவே அதைத்தான் திரு எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருக்காரு, கருணாநிதி எதை செய்தாலும் தனக்கும் தன் குடும்பத்திற்கும் ஏதாவது கிடைக்குமா என்று பார்த்துதான் செய்வார். அதற்காக செய்யப்பட்டதுதான் இந்த குளிரூட்டி. அதை வந்து நாங்க காமராஜர் குளிரூட்டி இல்லாம இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இவர்கள் சொல்றாங்க. எனவே இந்த பித்தலாட்ட கும்பலை இந்த முறை ஓட ஓட விரட்டணும். தமிழ்நாட்டிற்கு பிடித்த புற்றுநோய், சமூக புற்றுநோய் இந்த திமுக. இந்த புற்றுநோயை மீண்டும் வளர விட்டுட்டே இருந்தோம்னா ஏற்கனவே முக்காவாசி தமிழ்நாட்டை முழுங்கிட்டாங்க. இனி கொஞ்சம் குறை தொட்டது தொடச்சதுன்னு இருக்கு, அதையும் வலித்து வாரி இந்த மாநிலத்தை இழுத்து மூட்டை கட்டி விட்டுட்டு போயிருவாங்க இந்த திமுக. அதனால இந்த முறை நீங்க சிந்திச்சு எந்த கட்சி வந்தா மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடுமோ அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். நேத்து இந்த எக்ஸ் தளத்துல ட்விட்டர்ல இந்த வாசுகின்னு தோழர் வந்து ஒரு பதிவு போடுறாங்க. அதோட துவக்கம் எங்க இருக்குன்னா, இந்த ரிதன்யா விவகாரத்துல மாதர் சங்கம் எதுவும் பேசவில்லை, அண்ணா பல்கலைக்கழகத்துல மாதர் சங்கம் வாயை மூடிட்டு இருந்தது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டாங்க. இந்த மாதர் சங்கம் எல்லாம் போதையில இருக்கான்னு சொல்லி பேசினாங்க ஒரு பேட்டியில. அதை வைத்து மாதர் சங்கம் உடனே அடுத்த நாள் போய் எஸ்பி ஆபீஸ்ல புகார் கொடுக்குறாங்க. சென்னை எஸ்பி ஆபீஸ்ல சீமான் இப்படி எங்களை அவதூறாக பேசிவிட்டார், இப்படி போய் வந்துச்சு. இது இப்படி போயிட்டு இருக்க இந்த பிரச்சனைக்காக நாங்கள் நாம் தமிழர் கட்சியின் வலிமை மிகு படைப்பிரிவான மகளிர் பாசறை எல்லா சகோதரிகளும் குரல் கொடுக்கிறோம். நீங்கள் எந்த மகளிர் பிரச்சனைக்கும் வரவில்லை, நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்திற்கு போய் வெகு நாட்களாகி போச்சு. இன்னைக்கு மகளிர் பிரச்சனைக்கு போராடக்கூடிய ஒரே கட்சியும் அதில் இருக்கக்கூடிய ஒரே பாசறையும் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை தான் அப்படின்னு அழுத்தமாக எங்கள் கருத்துக்களை மூணு நாளா ஓட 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 விட்டு அடிக்கிறோம் இந்த அனைத்து இந்த ஜனநாயக மாதர் சங்கங்களை. அதை தாங்க முடியல. நம்ம பதிவு போடுது ட்விட்டர்ல, சீமான் அவர்கள் ஒரு இயக்குனர் போல இந்த தங்கச்சிகளும் அவர் சொல்ற மாதிரியே பொய்க்கதைகளை சொல்றாங்க, அவரை காப்பாற்றிக் கொள்ள அவர்கள் தங்கச்சிகளை சீமான் அவர்கள் மகளிர் பாசறை இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு. ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், இதே பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர் லீலாவதியை, உங்க கட்சி தோழர் லீலாவதியை அவர் வார்டு கவுன்சிலராக இருந்த போது அவர் எல்லாருக்கும் தண்ணி வேண்டும் நினைச்சாரு. அந்த தண்ணி சப்ளை பண்றவனால பணம் சம்பாதிக்க முடியல, அதனால தோழர் லீலாவதியை துள்ள துடிக்க மதுரை தெருக்களிலே கொன்றளித்த திமுக கூட நீங்க கூட்டணி வச்சு நாலு சீட்டுக்கும் ஆறு சீட்டுக்கும் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறீங்களே திரு தோழர் வாசுகி அவர்களே, அதை விட இது கேவலமா? இதே அம்மையார் ஜெயலலிதாவை சட்டமன்றத்திலே புடவையை பிடித்து இழுத்து அத்தனை பேர் முன்னாடியும் மானபங்கப்படுத்தினானே துரைமுருகன், அவர் சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டு வச்சு கும்மாளம் போட்டுட்டு இருக்கீங்களே, இதை விடவா அண்ணன் பேசியது தவறு? எந்த பெண்ணாக இருந்தாலும் நாங்கள் கேவலப்படுத்துவோம், அவரை விமர்சிப்போம், அவரை அசிங்கப்படுத்துவோம் என்கின்ற நோக்கில அம்மையார் இந்திரா காந்தி இந்தியாவின் பிரதம அமைச்சராக இருந்தபோது மதுரையில் நடந்த கலவரத்திலே தலையில் கல்லால் அடிபட்டு குருதி வழிந்து கொண்டிருந்த போது அந்த அம்மாவுக்கு மாதவிடாயா இருக்கும்னு வாய் கொழுப்பெடுத்து பேசிய கருணாநிதியுடன் இதே அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்ந்த கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டு வைத்து கும்மாளம் போடுறீங்களே, இதை விடவா நாங்க கேட்டு விட்டோம்? இதை விடவா ஒரு கேவலமான நிலையில நாங்க இருக்கிறோம்? அதனால தோழர் வாசி அவர்களே, இங்க உங்கள் வாயை அடக்க வேண்டும். அப்படி இல்லையேல் டபிள்யூ ஆர் வரதராசன் எதற்காக போரூர் ஏரியிலே போய் குதித்து தற்கொலை பண்ணார்னு நாங்க நீங்க நேரடியா உட்கார்ந்து ஒரு மேடையில பேசலாமா? அதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்களா? சவால் விடுறேன் வாசுகி, நீங்க ட்விட்டர்ல எழுத வேண்டாம், நேரடியா பேசுவோம். காலங்காலமாக கம்யூனிஸ்ட் கட்சியில ஊறி போன நான் வாய் திறந்தால் நீங்கள் நாறி போவீர்கள் வாசுகி அவர்களே. நாவடக்கம் தேவை. யாரை எப்படி வேண்டாலும் விமர்சிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டு இத்தனை நாள் இருந்த தமிழ்நாட்டு அரசியல் தளம் போல அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை விமர்சித்துக் கொண்டிருந்தால் அவர்களது தங்கைகள் உங்களை நேரடியாக சவால் விடுக்கிறோம், அதற்கு தயாராக வாருங்கள். அன்பு உறவுகளே, அனுதினமும் பெண்களுக்கான பிரச்சனைகள் அதிகரிப்பதால் மாண்புமிகு எங்களை எல்லாம் பாதுகாத்து கொண்டு வருகின்ற இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை வச்சு முடிக்கிறேன். எல்லா பெண்களுக்குங்க எங்க போனாலும் பாலியல் தொந்தரவு, கொலை பண்றான், வன்கொடுமை பண்றான், அதனால எங்கள் எல்லாருக்கும் கை துப்பாக்கிகளை ஒவ்வொன்று கொடுத்துருங்க.
எவனாவது வந்தான்னா அந்த நோக்கத்துல சுட்டு தள்ளிட்டு நாங்க போயிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த நாட்டின் மீது இருக்கிற நீதி மேலையும் இ- இங்க வந்து நீதிமன்றங்கள் வெறும் தீர்ப்புகளை தான் கொடுக்குறாங்க, நீதியை தருவதில்லை என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.